வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டோருக்கு தமிழில் இன்றைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரைல் நம்பர் சரியாக தெரில செகண்ட் ட்ரைல நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தஞ்சு ட்ரையல் நம்பர் ரெஜிகேஸ் பண்ணுறவங்க இந்த ஒரு நம்பர் ரெஜிகேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி முதல் அன்சோல்டு ஒன்று அடிச்சாங்க தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு எட்நூற்றி பதினொன்றுக்கு தான் ஃபஸ்ட்டு அடித்த ரிசல்ட்டு அது வந்து அன்சோல் பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம் முந்நூற்றி ஐம்பது ஆறுநூற்றி ஏழு அடித்தாங்க இதுதான் ரிசல்ட்டாக வந்து வச்சாச்சு ஓகேங்களா இப்போ ஆறுநூற்றி அறுபத்தி ஏழு தான் ரிசல்ட் அப்படிங்கும்போது நம்ம கொடுத்த கணிப்பில் பிசி பெஸ்ட் போல ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தேன் தில்லுக்கு திட்டம் கொடுக்குறேன் போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன் சொன்ன மாதிரி ஆறாம் நம்பர் நமக்கு பி போலேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆறாம் நம்பர் நமக்கு டபுள்ஸில் வந்ததினால அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் போர்டு ஆகி உட்காந்துருக்கு ஓகேங்களா ஓகே நண்பர்களே பிசி பெஸ்ட் போர்ட்டில் ஆரா நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பெண்டிங் டேரெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் ஏரா நம்பர் பதினோரு நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் ஓப்பன் ஆகிடுச்சி ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு ஆறுநூத்தி அறுபத்தி ஏழு இன்றைக்கி ரிசல்ட்டு நம்ம ஆறாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம் அறுபது சைபர் ஆறு ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு அறுபத்திரெண்டு இருபத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம் ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் கூட எதுவுமே செட் ஆகாமல் வந்துருச்சு அது மூலம் ஒரு அன்சோல்டு அடிச்சு விட்டாங்க டோட்டலாக இன்றைக்கி கன்ஃபியூஸ் கேம் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டு கொடுத்துருந்தேன் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட் போர்டில் ஆறு அல்லது ரெண்டு வாய்ப்பு இருக்குது இந்த நான் கொடுத்துருந்தேன் இந்த ரெண்டு நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பராது தில்லுக்கு திட்டாக கிடைக்கும் போர்டு மரமே வெட்டி கிடைக்குன்னு சொன்னேன் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு ஆறுநூற்றி அறுபத்தி ஏழு அதாவது ரெண்டாவது அடிச்ச ரிசல்ட்டு ஆறுநூற்றி அறுபத்தி ஏழு அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம டார்கெட் பிரகாரம் ஆறாம் நம்பர் நமக்கு பி போர்டில் சூப்பராக நம்ம தட்டி தூக்கியாச்சு அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா இன்னொரு ஆறாம் நம்ப நமக்கு ஏ போடலே நமக்கு சூப்பராக போர்டு மாதிரி வின்னிங் வந்திருக்கு ஒரு வேலை நீங்கள் இதே நீங்கள் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பர் என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால் மாதிரி டிச்சிட்டு பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் பண்ணிருந்தோம் சொல்லியிருந்தோம் ஜஸ்ட் மிஸில் தான் போயிடுச்சு இன்றைக்கி ரிசல்ட் ஆறுநூற்றி அறுபத்தி ஏழு நீங்கள் பார்த்துருப்பீங்க பிசி அறுபத்தி ஏழு அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு அறுபது கொடுத்துருந்தோம் ஒரு அறுபத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம் ஒரு அறுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம் ஸோ இது பவரில் மேட்ச் ஆகி வந்துடுச்சு அறுபத்தி ஏழு அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து பிசி நமக்கு மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஒர்க் தமிழாக கேரளா இல்லாற்றி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காரணி அப்புறம் ஐநூற்றி எழுபத்தொம்பது டிராக்குன்னு கெஸிங்ஸ் பார்த்துருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கு அனுப்பிஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான பிரஸ் பண்ணும்போது பட்டன் பட்டம் பட்டன் மறக்காமல் அமைத்து வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாவில் மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வண்டி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்சிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவாக தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பரு வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எழுதப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன பெண்டிங் டேரக்டாக பார்த்துடலாம் ஏ போல் மூணு வந்து பத்தொம்பது நாள் எட்டு வந்து பதினாறு நாள் ஒன்று வந்து பன்னெண்டு நாள் ஏழு வந்து பதினோரு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு மூணு அல்லது ஒன்றா நம்பருக்கு வாய்ப்பு பி போலில் வந்து அஞ்சு வந்து பதினாறு நாள் எட்டு வந்து பதினஞ்சு நாள் ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் சைபர் வந்து பதினொன்று நாள் பி போலில் ஒரு அஞ்சு அல்லது ஒன்பது நம்பருக்கு வாய்ப்பு சி போல ஒன்பது வந்து இருபத்தாறு நாள் மூணு வந்து பதினேழு நாள் அஞ்சு வந்து எட்டு நாள் சைபர் வந்து ஏழு நாள் ஆகுது சி போலில் ஒன்பது அல்லது மூணா நம்பருக்கு வாய்ப்பு இதுதான் நம்மளோட பெண்டிங் டேர்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தரெல்லாம் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது பத்தொம்பது பன்னெண்டு பதிமூணு முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது இருபத்தொன்று இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு கொடுத்தது ஒரு ஏ பிஏ ஒரு ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் உங்களோட கேசிங் என் கேசிங் மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணுங்க ஸோ மை டேரக்ட் பொறுத்தவரை தொண்ணூத்திரெண்டு இருபத்தொம்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்பது பன்னெண்டு இருபத்தி ஒன்று பதிமூணு முப்பத்தி ஒன்று கொடுத்துக்கிறோம் ஸோ இந்த கணக்கில் வருதாங்க அதை பாருங்கள் ஏன்னா வந்து அன்சோல் ஒன்று அடிச்சிருக்கனால கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள் ஏன்னா கேம் எப்படி வேணாலும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் லிமிட்டாக ட்ரை தான் ரொம்ப ரொம்ப நல்லது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் ஆல் போர்டு பார்த்தலாம் இன்றைக்கி என்ன ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிறீர்கள் ஒரு ஒன்பது நம்பர் கிடைச்சிருக்கு ஒரு மூணு நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ ஒன்பது மூணு தான் வரணும் கணக்கு பிரகாரம் பார்க்க முழுது அன்சோல் நடிச்சிருக்கேன் அது எதிலிருந்து எடுத்து ஆடுவாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கன்ஃப்யூஸ் கேம் தான் சோ நாளைக்கு பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் லிமிட்டாவே ட்ரை பண்ணுங்க எனக்கு ஆள் போர்ட்ட ஒன்பது மூணு தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க இது கெசிங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது இந்த ரெண்டு நம்பர்ல இருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்பதாம் நம்பர் மூணாவது நம்பருக்கு எடுத்துக்கிறேன் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணுங்க இதனால லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டு பார்த்தர்லாம் பிசி பெஸ்ட் போர்டுல பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஒரு ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்கு சோ இப்படி தான் மேட்ச் ஆகுது பிசியில ஏன்னா அன்சோல்ட் அடிச்சதுனால டோட்டலா கன்ஃபியூஸ் கேம் தான் நாளைக்கு ஆட போறாங்க அப்படின்னு நல்லாவே புரியுது ஏன்னா அவங்க எந்த கேம்ல இருந்து எடுத்து ஆடுறாங்க அப்படிங்கிறது புரியாது எப்போயுமே அன்சோல்ட் அடிச்சிட்டாங்க அடுத்த நாள் வந்து கொஞ்சம் கன்ஃப்யூஸாக தான் இருக்கும் ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்றும் தெளிவாக வருது ஆனால் பிசியில் வரணும் ஸோ கெஸிங் பிரகாரம் ஓகே நண்பர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கெஸிங்கில் வருதாங்கிறது செக் பண்ணிக்கோங்க லிமிட்டாக ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது நான் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன் பிசியில் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன் ஓகேங்களா நம்பிக்கை தான் வாழ்க்கை ஸோ இன்றைக்கி உங்கள் கணக்கில் ரெண்டு ஒன்று பிசியில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பத்துக்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினவன் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ரெண்டு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபால் பால்மாத்ரி டிஜிட் பால்மாத்ரி டிஜிட் பொறுத்தவரை இன்றைக்கி நம்ம எந்த நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கிறோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது இரநூத்தி பத்தொம்பது தொள்ளாயிரத்தி பன்னெண்டு தொள்ளாயிரத்தி பதிமூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று முந்நூற்றி இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இரநூத்தம்பத்தொம்போது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் இல்லை திரு டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரு அன்சோல்ட் ஒன்று அடிச்சுருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே ட்ரை பண்ணுங்கள் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்க ஏன்னா கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் லிமிட்டாக ட்ரை பண்ணுறதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோபிங்ஸ் என்னோட ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுவாங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணி உங்க சப்போர்ட் கேட்டுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ